எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட 39 டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு நியூஸ்ங்க. ஸோ இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக், இம்பார்ட்டண்டான ஒரு பர்சனை பற்றி பேச போகிறோம். Doctor BR Ambedkar. இவரை பீம்ராவ் ராம்ஜி அம்பேத்கர்ன்றது இவருடைய பேர். ஏப்ரல் 14 1891ஆம் ஆண்டு பிறந்திருக்காருங்க. இவர் மறைந்தது வந்து டிசம்பர் 6, 1956. ஸோ ஓர் இந்திய சட்ட வல்லுனர், பொருளாதார நிபுணர். தென் வந்து பார்த்திங்கன்னா நாம் அரசியலமைப்பு வந்து பார்த்திங்கன்னா சட்ட அமைச்சராக பதவியேற்று இந்திய அரசியலமைப்பு தாங்கினார். பட்டியல் பார்த்தா மக்களுக்காக அதாவது ஒரு கழகம் தொடங்கினார். தீண்டாமை ஒழியும் என்ற ஒரு கழகத்தை வந்து தொடங்கி போராடினார். ஏன்னா மகாராஷ்டிரா மாநிலத்தில் ரத்தனகிரி மாவட்டத்தில் ambedkar வட்டத்தை சேர்ந்த மராத்தியர் குடும்பத்தை சேர்ந்த இவர் ராம்ஜி சக்பால் பிரதேசனாவாக இவர் இராணுவத்தில் பணியாற்றியிருக்காரு, பணிபுரிந்து வந்தார். இவரை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. இவர் வந்து லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சிருக்காரு. தாழ்த்தப்பட்ட ஜாதின்றதுனால இவருக்கு அதாவது உயர் ஜாதியில் உள்ளவங்க ஒரு தண்ணீர் கூட கொடுக்காம ரொம்ப அவர் கஷ்டப்பட்டு இவங்கெல்லாம் கோணி பை சாக்கு எடுத்துகிட்டு வந்து ஒரு அந்த கூட்டத்தில் உட்காந்து படித்தவர்கள் தான். இன்றைக்கி சட்டம் அவரால் தான் பேசப்பட்டிருக்குது, அவரால் தான் இன்னமும் இருக்குது. நாம் சட்டத்தை கற்றுக்கணுங்க, கற்றுக்காமல் இருக்கக்கூடாது. சில சில சட்டங்கள் நுணுக்கங்கள் நம்ம கற்று வச்சுக்கணும். இவர் லண்டனில் போய் படிச்சிருக்காரு. நிறைய இன்ஃபர்மேஷனில் வந்து இவரை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். சட்டத்துக்காக இவர் தாங்க ஃபஸ்ட்டு நம்பர் 1. ambedkar இல்லைன்னா சட்டம் இல்லை, சட்டம் இல்லைன்னா ambedkar இல்லை, அப்படி தான் சொல்லுவோம். நிறைய விருதுகளை வாங்கியிருக்காரு. இவர் மரணத்துக்கு பிறகு விருதுகளை வாங்கியிருக்காரு. எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். தீண்டாமைன்ற ஒரு ஜாதி இதை ஒழிச்சு இவர் தாங்க வந்து நிலைநாட்டியிருக்காரு. இவர் எத்தனை படிப்பு படிச்சிருக்காரு தெரியுங்களா? இவர் கணக்கில் அடங்காத அளவுக்கு பொருளாதார படிப்பு நிறைய வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து வக்கீலாக இருக்கார். சட்டத்துக்கு ஃபுல்லாக வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காரு. பொருளாதாரம், அரசியலமைப்பு எல்லாமே, எல்லா பதவிகளும் இவரை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். வாழ்க்கை வரலாறு ஹிஸ்ட்ரி இருக்கு இல்லையா, ambedkar ஹிஸ்ட்ரி, BR Ambedkar, இவரை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
ஸோ நிறைய விஷயங்கள் நமக்கு நாட்டு தலைவர்கள் நமக்கு நிறைய நல்லது பண்ணிட்டு சட்டங்களை பற்றியும் நிறையா இவர் தாங்க போராடி ஜெயிச்சிருக்காரு. தீண்டாமை ஜாதியை வந்து பார்த்திங்கன்னா கீழ் ஜாதின்ற ஒரு ஜாதியை வந்து இவர் தான் முறியடித்து பெரிய அளவில் சக்ஸஸ் இன்றைக்கி உலகம் பூரா புகழாரம் இவர் புகழ் இன்னமும் நிலைநாட்டி இருக்குது. நிறைய தலைவர்களுடைய பதிவெல்லாம் நம்ம போடணும், இவங்கள மாதிரி நாமளும் வரணும், ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு உங்களை பற்றி யோசி, think about yourself. So Ambedkar அவர்கள் சட்டத்தை கையில் எடுத்து இன்றைக்கி அவர் ஒரு பயங்கர ஒரு அங்கீகாரத்தை பெற்று தாழ்த்தப்பட்ட ஜாதியிலேருந்து மராத்திலேருந்து வந்து இன்றைக்கி போராடி சட்டத்துக்காக ஃபைட் பண்ணி நிறைய, அதாவது ஒரு வக்கீலாக இருந்திருக்காரு, சட்டம், தென் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் எல்லாமே பண்ணியிருக்காரு. எல்லா இதுலேயும் அவர் வந்து நிறைய ஜெயிச்சு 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 நிறைய கற்றுக்கிட்டு நிறைய எக்ஸாமில் பாஸ் ஆகி வெளிநாடு போய் படித்து பயங்கரமாக இன்றைக்கி சட்டத்தை பற்றி புகழாரம் இவரை பற்றி பேசிக்கிட்டே இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனீங்கன்னா I very glad. வர ஜென்ரேஷன் பல தலைவர்கள் நமக்காக நிறைய நல்ல விஷயங்களை நமக்கு போராடி ஜெயிச்சிருக்காங்க கஷ்டப்பட்டு. அதில் 1% கூட நம்ம இல்லை, நாம் ஈஸியாக தான் நம்ம போயிட்டுருக்கோம். நமக்கெல்லாம் பிரச்சனைன்றது ஒரு டாட் மாதிரி தான். அவங்களாம் நமக்கு நாட்டுக்காக நல்லது பண்ணி சட்டத்தை பண்ணி தீண்டாமைன்றத ஒரு ஜாதியை ஒழித்து அந்த இதெல்லாம் அதெல்லாம் வந்து அதை விட்டுட்டு இன்றைக்கி அவரை வந்து புகழாரம் சொல்கிறாங்கன்னா பெருந்தலைவர்களில் அவரும் ஒரு ஆள். ஹேண்ட்ஸ் ஆஃப் சொல்லிக்கிட்டே போகலாம் இவங்களை பற்றியும். இந்த பதிவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் நோட்டிஃபிகேஷன் வரும். பாய் பாய், see you later. உங்கள் சுகன்யா. இந்த பதிவு ஏன் போட்டோன்னா, நம்ம ambedkar மாதிரி பல ambedkar உருவாகணும், நேர் வழியில் நேர் பாதையில் போய்கிட்டே இருக்கணும். அதாவது இருந்தோம் வாழ்ந்தோன்ட்டு போகக்கூடாதுங்க. சரித்திரம் படை, எப்போ பார்த்தாலும் இந்த வார்த்தையை சொல்லி பழகுங்க. உங்களால் முடியாதது ஒன்றும் கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது ஹேப்பன் ஆகும். இங்கே என்ன நினைக்கிறீங்க அதுவும் ஹேப்பன் ஆகும். இதுவும் இதுவும் ரெண்டும் வந்து ஈக்குவலாக வச்சுருந்தீங்க, உங்களுடைய நேர்பாதையில் போனீங்கன்னா அந்த காட் யாராவது ஒரு ஆளை வந்து சப்போர்ட்டாக உங்களுக்கு இருப்பாங்க, துணையாக இருப்பாங்க. ஸோ இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் ஹாப்பி, மகிழ்ச்சி, கிளாட், மகிழ்ச்சி தருணங்களை மறக்க முடியாது. I am very glad. இந்த மகிழ்ச்சி தருணங்களை மறக்க முடியாது. See later. உங்கள் சுகன்யா.